வெறும் பதவிக்கு சில பேர், அவர் வேண்டாம், நெருப்பின் பொறிகளே நீங்கள் தான் தேவை என்று தமிழ்நாட்டு இளைஞர்களை தடம் மாறாமல் திராவிட இயக்க சித்தாந்தத்தில் புடம்போட்டு ஈட்டி முனைகளாக தயார்படுத்தி வருகிற திராவிட இயக்கத்தின் இளந்தலைவர், திராவிட பேரியக்கத்தின் நிகழ்கால கையிருப்பு, கொள்கை உறுதியில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் ஒட்டுமொத்த உணர்வாக வாழ்ந்து வருகிற துணை முதல்வர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் வரி அடியொற்றி திருச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆல்ரவுண்டர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அருண்நேரு அவர்கள் வழிகாட்டுதலோடு சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய மாவட்டமான தமிழகத்தின் மையப்புள்ளியான திருச்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் வருமா வராதா என்று.
மணி அந்த லோகம்.
திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான வரவு செலவு பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ திருச்சி மாநகராட்சி வளாகத்தில். இந்த கூட்டத்தை வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் மூவரும் வெளிநடப்பு செய்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளோம். அதற்கு முழுமையான காரணம் திருச்சி மாநகராட்சி பொதுமக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பை அவர்கள் ஏமாற்றிவிட்டனர். எடுத்துக்காட்டாக, இரண்டு வருடத்திற்கு முன்பு திருச்சி மாநகராட்சிக்கு மையப்பகுதியிலிருந்து லால்குடி முதல் வயலூர் வரைக்கும் ஒரு திட்டம், மெட்ரோ ரயில் பாதை திட்டம். அதே போல் துவாக்குடியிலிருந்து பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு ஒரு ரயில் திட்டம். அதே போல் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏர்போர்ட் வழியாக மறுபடியும் வந்து பஞ்சப்பூர் வரைக்கும் ஒரு ரயில் மெட்ரோ ரயில் திட்டம். அதே போல் சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து நம்ம தில்லை நகர் வழியாக சோமரசம்பேட்டை வரைக்கும் ஒரு ரயில் திட்டம். நான்கு வழி திட்டங்களில் ஒரு திட்டத்தை ஒன்று ரெடி பண்ணி இது இன்னும் ஒரு ஓரிரு காலங்களில் வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதுக்காக தனி ஒரு கூட்டத்தையே நடத்தி மெட்ரோ ரயிலுக்காக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த திட்டம் இப்போ வந்து காணல் நீராகிவிட்டது. அதற்கு பதிலாக இந்த திட்டம் வந்து மதுரை கோவைக்கு இந்த திட்டம் எடுத்து செல்லப்படுகிறது. இதே திருச்சி திருச்சி மாநகராட்சி பகுதியில் மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்ற உள்ளாட்சித்துறை மந்திரி நேரு அவர்கள் இந்த திட்டத்தை தாரை வார்த்து விட்டார். எதற்காக தாரை வார்த்து விட்டார் என்று என்று தெரியவில்லை. எங்கள் காலங்களில் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் கோயம்புத்தூரில் பல நல்ல திட்டங்களை எங்களது மந்திரி எஸ்பி வேலுமணி அவர்கள் நிறைவேற்றிவிட்டார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் கோவை மாநகராட்சிக்கு எல்லா நலத்திட்டங்களையும் கொண்டு செல்கின்றனர். அதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதுபோல திருச்சி மாநகராட்சி மக்களை மிகுந்த ஏமாற்றத்திற்கு ஆளாக்கிவிட்டனர். காரணம், இன்று திருச்சி மாநகராட்சி பட்ஜெட் நடந்து கொண்டு இருக்கிறது. முழுக்க முழுக்க திருச்சி மாநகராட்சி மக்களின் வரியை வைத்து இந்த பட்ஜெட் வந்து செயல் திட்டத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். மத்திய அரசோட நிதி இல்லை, மாநில அரசோட நிதி இல்லை. இந்த நிதியெலாம் இல்லாமல் முழுக்க முழுக்க திருச்சி மாநகராட்சி மக்களின் பொது நிதியை வைத்தே இந்த மாநகராட்சி செயல்படுத்தி வரு வருகிறது. இதனை திருச்சி மாநகர மக்கள் கூடிய விரைவில் இதற்கு ஒரு சரியான பதிலை அவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அஇஅதிமுக சார்பாக வருகின்ற இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைத்து மீண்டும் ஒரு நல்லாட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சியும் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் கட்டாயம் மீண்டும் தமிழகத்தில் நிலைநாட்டுவார் என்று நாங்கள் இந்த வெளிநடப்பு மூலமாக திருச்சி மாநகர மக்களுக்கும் தயல தமிழக மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக கூறி வெளிநடப்பு செய்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக இப்போ பற்றாக்குறை பட்ஜெட் தான் வருது. இப்போ இந்த வருஷத்துலேயும் நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபா வந்து பற்றாக்குறை.
இல்லை, இந்த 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 வருடத்தில் வந்து ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபா திட்ட மதிப்பீடு போட்டாங்க. ஆனால் இவங்க நடைமுறைப்படுத்தினது வெறும் ஆயிரம் கோடி ரூபா மட்டும்தான் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ஆயிரம் கோடி ரூபா வந்து எப்படி இது வந்து திட்டத்தில் வந்து மைனஸ் ஆனிச்சு அப்படின்றது தெரியல. அது என்ன காரணன்றதும் தெரியல. ஏன்னா திட்ட மதிப்பீடில் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபா போன பட்ஜெட்டில் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபா அறிவிச்சாங்க. ஆனால் இப்போ செலவு பண்ணியிருக்கிறது வந்து வரவு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கோடி ரூபா தான் காட்டியிருக்காங்க. செலவு ஆயிரம் கோடி காட்டி ஷார்ட்டேஜ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு கோடி ரூபாய் ஷார்ட்டேஜ் காட்டியிருக்காங்க. இவங்களோட பொதுமக்களோட நம்ம திருச்சி மாநகர பொதுமக்களோட வரி முழுக்க முழுக்க பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு செல்கிறது. கோணக்கரை சாலையை விரிவுபடுத்துறதுக்காக முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு திட்டம் போட்டு இது பண்ணுறாங்களே தவிர, நம்ம இன்றைக்கி திருச்சியில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே எவ்வளோ நெரிசல் இருக்குது, பொதுமக்கள் எவ்வளோ அவதி அவதிப்பட்டு வரேன்றாங்களோ அவங்க நல்லாவே தெரியும். இதற்கான எந்த உயர்மட்ட மேம்பாலமும் திருச்சியில் இதுவரை அமைக்கப்படவில்லை. நாலு வருட திமுக ஆட்சியிலையும் நிறைவேற்றப்படவில்லை. மூன்று வருட திருச்சி மாநகராட்சியிலும் இதற்கான எந்த திட்டமும் இல்லை. கேட்டாக மேயர் அவர்கள் மலுப்பலாகவே பதில் சொல்கிறார். எனவே பொதுமக்கள், திருச்சி மாநகர பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர்.
பஸ் ஸ்டாண்ட் காந்தி
காந்தி சந்தை காந்தி சந்தை காந்தி சந்தையை தான் சொல்லியிருக்காரு. அப்போ மறுபடியும் இவங்க வந்து முந்நூற்றம்பது கோடி ரூபா காந்தி சந்தையை வந்து மறுபடியும் பஸ் ஸ்டாண்டு பஞ்சப்பூர் ப பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அமைக்கிறதா வந்து ஒரு இவங்க கருத்துரு ஒன்று வச்சுருக்காங்க. திட்ட மதிப்பீடு போட்டிருக்காங்க. மந்திரி வந்து முடியாது இல்லை அப்படின்றாரு. இது வந்து இனி வர காலகட்டங்களில் தான் அதை பற்றின விளக்கம் என்னன்றது தெரியும்.
பஞ்ச
இதே கா காந்தி மார்க்கெட்டில் உள்ள சில்லறை வணிகத்தையும் மொத்த வணிகத்தையும் நாங்கள் வந்து ப மணிகண்டத்தில் ஒரு மார்க்கெட், காந்தி மார்க்கெட் மாதிரி அங்கே ஒரு உழவர் சந்தை கட்டினோம். அதை வந்து வர இந்த திமுக அரசு வந்து புறக்கணிச்சிருக்கு. புறக்கணிச்சிட்டு அதில் வேறு ஏதோ பண்ண போகிறதா திட்டம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ இருக்கிற நிதி நிலையில் இருக்கிற இப்போ காந்தி சந்தையிலே அதே காய்கறி மார்க்கெட்டை அனுமதிக்கலாம். அதே போல் இந்த க பஞ்சப்பூரில் வர காந்தி சந்தையை வந்து அவங்க வந்து மறுக்கணும், மறுக்கணும்னா கைவிடணும். கைவிட்டால் தான் திருச்சி மாநகரம் வரி பணம் வந்து மிச்சமாகும். அது வந்து நகரில் வந்து வளர்ச்சி பணிகளுக்கு உதவுன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
மாநகராட்சி வருவாய்க்கு அதிகப்படுத்துவதற்காக என்ன ஒரு நடவடிக்கை எடுத்து?
இருக்காங்களா இல்லையா இந்த பட்ஜெட்?
மாநகராட்சி வருவாயை அதிகரிக்கிறதுக்கு ஒரே திருச்சி மாநகர மக்களை அவதிக்குள்ளாக்குறது மட்டும்தான். அவங்கள தண்ணி வரியிலேருந்து, சொத்து வரியிலேருந்து, யூஜிடியிலேருந்து, கடைசியாக அது குப்பை வரி, வணிகர்களுக்கு செலுத்த வேண்டிய குப்பை வரி வந்து கொண்டு நூறு சதவீதத்துலேருந்து இரநூறு சதவீதம் இப்போ எல்லாம் ஸ்கொயர் ஃபீட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அவங்களோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா திருச்சி மாநகர வரி வரியை தான் கை வைக்கிறாங்களே தவிர இவங்க மற்றபடி எந்த வித வந்து ஆதார வ- நிதியை வந்து பெருக்கவே இல்லை. அதுக்கு உண்டான திட்டங்களும் வகுக்கவே இல்லை.
அப்படியே நின்னு.